ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, எந்த முக்கிய தாரணையின் ஆதாரத்தில் அனைத்து தெய்வீக குணங்களும் தானாகவே வந்துடும்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில் முக்கியமானது தூய்மையின் தாரணைங்கிறாங்க பாபா. தேவதைகள் தூய்மையாக இருக்கிறாங்க, அதனால தான் அவர்களிடத்தில் தெய்வீக குணங்கள் இருக்குது. இந்த உலகத்தில் யாரிடத்தில் தெய்வீக குணங்களும் இருக்க முடியாதுங்கிறாங்க பாபா. ராவண ராஜ்யத்தில் தெய்வீக குணங்கள் எங்கிருந்து வரும்? ராயல் குழந்தைங்களாகிய நீங்கள் இப்பொழுது தெய்வீக குணங்களை தாரணை செய்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யார் பல வழிகளை தேடி கொண்டிருப்பதாக பாபா கேட்குறாரு. அதுக்கான ஆன்சரு பாபா சொல்கிறாங்க, பக்தி மார்க்கத்தில் பலரிடம், அதாவது குரு முதலியவர்களிடம் செல்கிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. எவ்வளோ தீர்த்த யாத்திரைங்கள்லாம் செய்கிறாங்க. சீர்கெட்டவங்களை சீராக்குபவர், பதித்த மாணவர்களை பாவனமாக்குபவர் ஒரே ஒருவர் தான். சத்கதி வள்ளல் வழிகாட்டி விடுவிப்பவரும் அவர் ஒருவர் தான். இந்த புகழ் பாடப்பட்டிருக்குது இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. ஆனால் பல மனிதர்கள் பல தர்மங்கள், மடங்கள், சமயங்கள், சாஸ்திரங்கள் இருக்கிற காரணத்தினால பல வழிகளை தேடிக்கொண்டே இருக்கிறாங்க மனிதர்கள்ங்கிறாங்க பாபா. சுகம் மற்றும் அமைதிக்காக சத்சங்கங்களுக்கெல்லாம் செல்கிறாங்க. யார் இதெல்லாம் இதுக்கெல்லாம் செல்வதில்லையோ அவங்க மாயின் போ போதையில் மூழ்கி இருக்கிறதா சொல்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, யார் வந்தாலும் அவர்களுக்கு புது உலகம் மற்றும் பழைய உலகின் வித்தியாசத்தை எப்படி காண்பிக்கணும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, யார் வந்தாலுமே அவங்களுக்கு புது உலகம் மற்றும் பழைய உலகத்தோட வித்தியாசத்தை காண்பிக்கணும். அவங்க என்ன வேணுமானாலும் கூறட்டும். சிலர் பத்தாயிரம் ஆண்டுகள்னு சொல்கிறாங்க, சிலர் முப்பதாயிரம் ஆண்டுகள்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவர்களிடத்தில் உள்ளதெல்லாம் சாஸ்திரங்களின் வழிமுறைகளாக இருக்குதுங்கிறாங்க பாபா. பல சாஸ்திரங்கள் பல வழிமுறைகள் மனிதர்களின் வழிமுறைகளாக இருக்குது. சாஸ்திரங்கள் எழுதுவதும் மனிதர்கள் தானே. தேவதைகள் எந்த சாஸ்திரங்களையும் எழுதுவது கிடையாது. சத்யுகத்தில் தேவி தேவதா தர்மம் இருக்குது. அவர்களை மனிதர்கள் என்று சொல்ல முடியாது. ஆக உற்றார் உறவினர்களை சந்திக்கும் போதெல்லாம் அவங்களுக்கு இந்த மாதிரி அமர்ந்து புரிய வைக்கணும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, தெய்வீக குணங்கள் யாரிடம் மட்டுமே இருக்க முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, மனிதர்களிடத்தில் தெய்வீக குணங்கள்லாம் இருக்க முடியாது. இன்னாரிடம் மிக நல்ல தெய்வீக குணங்கள் இருப்பதாக யாராவது சொன்னாங்கன்னா தெய்வீக குணங்கள் தேவதைகளிடம் இருக்கும்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க பாபா. ஏன்னா அவங்க தூய்மையானவங்களாக இருக்கிறாங்க. இங்கு தூய்மையாக இல்லாத காரணத்தினால யாரிடத்துலையும் தெய்வீக குணங்கள்லாம் இருக்க முடியாது. ஏன்னா இது அசுர ராவண ராஜ்யமாக இருக்குது. புது மரத்தில் தெய்வீக குணங்களுடைய தேவதைகள் இருப்பாங்க. பிறகு மரம் பழையதாக ஆயிடுது. ராவண ராஜ்யத்தில் தெய்வீக குணங்களுடையவர்கள் இருக்க முடியாதுன்னு புரிய வைங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க.
யாரை ராயல் வீட்டை சார்ந்தவர்கள் என மனிதர்கள் புரிந்து கொள்ளுவாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, குழந்தைங்க தெய்வீக குணங்களை தாரணை செய்வது கிடையாதுங்கிறாங்க பாபா. ஒரே ஒரு தெய்வீக குணம் நல்லதாக இருக்குது. யாரிடத்திலும் அதிகம் பேசக்கூடாது, இனிமையாக பேசணும், மிக குறைவாக பேசணும். ஏன்னா குழந்தைங்களாகிய நீங்கள் பேச்சுக்களிலிருந்து சைகை, சைகையிலிருந்து அமைதிக்கு போகணுங்கிறாங்க பாபா. ஆக பேச்சை மிகவும் குறைத்து கொள்ளணும். யார் மிக குறைவாக மெதுவாக பேசுகிறார்களோ அவர்கள் ராயல் வீட்டை சார்ந்தவர்கள், அந்த குலத்தை சேர்ந்தவங்கன்னு புரிந்து கொள்ளுவாங்க அப்படிங்கிறாங்க பாபா. வாயில் எப்பொழுதுமே ரத்தினங்கள் தான் வெளிப்படணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், எது இரண்டும் பாதி பாதி என பாபா கூறுகின்றார். அதுக்கான ஆன்சரு, பிரம்மாவின் பகல் மற்றும் பிரம்மாவின் இரவு பாதி பாதியாகும்னு பாபா சொல்கிறாங்க. ஞானத்தின் மூலம் பகல் ஏற்படுது, அங்கு அஞ்ஞானம் கிடையாது. பக்தி மார்க்கம் இருள் மார்க்கம்னு சொல்லப்படுது. தேவதைங்க மறுபிறப்பு எடுத்து எடுத்து பிறகு இருளுக்கு வந்துடுறாங்க. அதனால் இந்த ஏணிப்படிகள் மனிதர்கள் எவ்வாறு சதோ ரஜோ தமோவில் வர்றாங்க அப்படின்னு காண்பிக்கப்பட்டிருக்குங்கிறாங்க பாபா. இப்பொழுது அனைவரின் நிலையும் இற்று போன நிலையில் இருக்குது. மாற்றுவதற்காக தான் தந்தை வந்திருக்கிறாரு, அதாவது மனிதனை தேவதை ஆக்குவதற்காக அப்படின்னு பாபா சொல்கிறார். நெக்ஸ்ட்டு, மேலா கண்காட்சியில் நாம் எப்படி புரிய வைக்க வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, மேலா கண்காட்சிகளில் பலவிதமான மனிதர்கள் வர்றாங்க. கண்காட்சி போன்றவைகளில் யார் வந்தாலும் அவங்களுக்கு மிக தைரியத்தோடு புரிய வைக்கணும். எவ்வாறு பாபா பொறுமையாக புரிய வைத்து கொண்டிருக்கின்றனர். மிக ஆவேசமாக பேசக்கூடாது. கண்காட்சியில் பலர் ஒற்றுமையாக கூடிவிடுறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. தாங்கள் சிறிது நேரம் அவங்களுக்கு வந்து கொடுத்து டைம் கொடுத்து ஏகாந்தமாக அவங்க தனியாக வர்றப்ப படைப்பவர் மற்றும் படைப்பின் ரகசியத்தை புரிய வைக்கிறோன்னு சொல்லணும் அப்படின்னு இந்த மாதிரி யுக்தியை பயன்படுத்தணும்னு பாபா சொல்கிறாங்க. மனிதர்களுக்கு யார் புரிய வைத்தால் மகிழ்ச்சி அடைந்து விடுவர் என பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, ஞானம் தந்தையை தவிர வேறு யாரும் புரிய வைக்க முடியாது. புரிய வைக்கிறவர்கள் வயதானவர்களாக இருந்தால் இவரும் அனுபவசாலியாக இருக்கிறாரு, அவசியம் சத்சங்கங்களுக்கு சென்றிருக்க வேண்டும்னு மக்கள் புரிந்து கொள்ளுவாங்க அப்படிங்கிறாங்க பாபா. குழந்தைங்க புரிய வைத்தால் இவர்களுக்கு என்ன தெரியும்னு கேட்பாங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு வயதானவர்களுடைய பிரபாவம் ஏற்பட்டுடுதுங்கிறாங்க பாபா. தாய்மார்கள் அமர்ந்து அவர்களுக்கு புரிய வைக்கும்போது அவர்கள் மகிழ்ச்சி அடைஞ்சிடுவாங்க. ஞான கடலான தந்தை ஞான கலசத்தை தாய்மார்களாகிய நம்மிடம் கொடுத்திருக்கிறார்னு நீங்கள் சொல்லுங்கங்கிறாங்க பாபா. அதை நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கிறோம். மிக ம பணிவுடன் கூறிக்கொண்டே இந்த மாதிரி இருக்கணுங்கிறாங்க பாபா. சிவன் தான் ஞான கடலாக இருக்கிறாரு, அவர் நமக்கு ஞானம் சொல்கிறாரு.
நான் தாய்மார்களாகிய உங்கள் மூலமாக முக்தி ஜீவன் முக்தியின் கதவை திறக்கிறேன்னு தந்தை சொல்கிறாருன்னு சொல்லுங்கங்கிறாங்க பாபா. வேறு யாருமே திறக்க முடியாது. நாம் இப்பொழுது பரமாத்மாவின் மூலம் படித்து கொண்டிருக்கிறோம். நமக்கு எந்த மனிதரும் கற்பிப்பது கிடையாது. ஞான கடலானவர் ஒரே ஒரு பரமபிதா பரமாத்மாவாக இருக்கிறாரு. நீங்கள் அனைவரும் பக்தியின் கடல்களாக இருக்கிறீங்க. பக்தியின் அதிகாரத்தில் இருக்கிறீர்களே தவிர ஞானத்தில் அல்ல அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லுங்கங்கிறாங்க பாபா. ஞானத்தின் அதிகாரியாக தந்தை ஒருவர் மட்டுமே இருக்கிறாரு. மகிமையும் அவருக்கு தான் செய்கிறீங்க. அவர்தான் உயர்ந்ததிலும் உயர்ந்தவராக இருக்கிறாரு. நாம் அவரை தான் ஏற்கிறோம். அவர் நமக்கு பிரம்மாவின் உடல் மூலமாக கற்பிக்கிறாரு. அதனால தான் பிரம்மகுமார் குமாரிகள்னு பாடப்பட்டிருக்கு. இந்த மாதிரி மிக இனிய முறையில் அமர்ந்து மற்றவங்களுக்கு புரிய வைக்கணும்னு பாபா தெளிவுபடுத்துகிறாங்க. நாம் எப்படி அமர்ந்து பாபாவை நினைவு செய்ய வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, சில குழந்தைங்க தந்தையின் எதிரில் அமர்ந்து தியானத்தில் சென்று விடுறாங்க. இதுவும் நேரம் வீணாக இருக்குதுங்கிறாங்க பாபா. சேமிப்பு ஏற்படுவதெல்லாம் கிடையாது. என்னை மட்டும் நினைவு செய்து கொண்டே இருங்க. இதன் மூலம் விகர்மம் விநாசம் ஆயிடும்னு பாபா சொல்கிறாங்க. தியானத்தில் செல்வதன் மூலமாக புத்தியில் தந்தையோட நினைவு இருக்காது. இந்த அனைத்து விஷயங்களிலும் அதிக குழப்பங்கள் ஏற்படுது. நீங்கள் கண்களை மூடவும் கூடாது. நினைவில் அமர வேண்டும். கண்கள் திறந்து வைப்பதற்கு பயப்படக்கூடாதுங்கிறாங்க பாபா. கண்கள் திறந்திருக்க வேண்டும். புத்தியில் நாயகனின் நினைவு மட்டும்தான் இருக்கணும். கண்களை மூடி அமருவது என்பது நியமம் கிடையாதுங்கிறாங்க பாபா. கண்களை மூடிக்கொண்டு தலையை குனிந்து அமர்ந்திருந்தா பிறகு பாபா எப்படி பார்ப்பாரு? ஒரு பொழுதும் கண்களை மூடக்கூடாது. கண்கள் மூடப்பட்டு விடுகிறது எனில் ஏதோ குறை மறந்திரு மறைந்திருக்க வேணும் அப்படிங்கிறாங்க பாபா. வேறு யாரையாவது நினைவு செய்து கொண்டிருப்பீங்க. வேறு எந்த உற்றார் உறவினர்களை நினைவு செய்தால் குழந்தைங்களாகிய நீங்கள் நாயகிகளாக இல்லைன்னு தந்தை சொல்கிறாரு. உண்மையான நாயகிகளாக ஆகின்ற பொழுது தான் உயர்ந்த பதவியை அடைய முடியும். அனைத்து முயற்சியும் நினைவில் தான் இருக்குது. தேக அபிமானத்தினால தான் தந்தையை மறக்கிறீங்க, பிறகு ஏமாற்றம் அடைந்து கொண்டே இருக்கிறீங்க அப்படின்னு பாபா நினைவு செய்யும் பொழுது கண்களை திறந்து கொண்டு நினைவு செய்யணும்னு விளக்கமாக புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, மற்ற மனிதர்கள் நம்மை பார்க்கும் பொழுது நம்முடைய நடத்தை எப்படி இருக்க வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, மிக இனிமையானவர்களாக ஆகணுங்கிறாங்க பாபா. சூழ்நிலையும் இனிமையாக இருக்கணும். எந்த சப்தங்களும் இருக்கக்கூடாது. யார் வந்தாலும் பார்க்கணும், இவங்க எவ்வளோ இனிமையாக பேசுகிறாங்க என்று. மிகுந்த அமைதியுடன் இருக்கணும். எந்த சண்டை சச்சரவும் இருக்கக்கூடாது. இல்லைன்னா தந்தை, ஆசிரியர், குரு மூவரையும் நிந்திப்பதாக ஆகிடும். பிறகு அவர்கள் பதவியும் குறைவாக தான் அடைவாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க.
யோகமும் இல்லை ஞானமும் இல்லை என்றால் என்னவாகும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, yoga இல்லை ஞானம் இல்லைன்னா பிறகு அவசியம் படித்தவர்கள் முன்னாடி வேலை செய்ய வேண்டியிருக்குங்கிறாங்க பாபா. தன்னை பாருங்க, இந்த நேரத்தில் தோல்வி அடைஞ்சா குறைந்த பதவி அடைந்ததினால் கல்ப கல்பத்திற்கும் குறைந்த பதவியாக ஆயிடும். தந்தையின் கடமை புரிய வைக்கிறது. புரிந்து கொள்ளவில்லை என்றால் தனது ப பதவியை குறைத்து கொள்றீங்க அப்படின்னு பாபா ஞானம் யோகம் இல்லாதவங்கள பற்றி சொல்கிறாங்க. எது நஷ்டத்தை ஏற்படுத்தும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, நினைவு யாத்திரையும் அவசியம் தேவை. அப்பொழுதுதான் சதோ பிரதானமாக ஆக முடியுங்கிறாங்க பாபா. அதிக தண்டனைகள் அடையும் பொழுது பதவியும் குறைஞ்சிடும். பாவங்கள் அழியலைன்னு அப்படின்னா அதிக தண்டனை அடைய வேண்டியிருக்குங்கிறாங்க பாபா. பதவியும் குறைந்து போயிடும். இதுதான் நஷ்டம்னு சொல்லப்படுது. இதுவும் வியாபாரமாக இருக்குது. நஷ்டம் அடைந்து விடக்கூடாது. தெய்வீக குணங்களை தாரணை செய்யணும். உயர்ந்த நிலையை அடையணும். உயர்ந்த நிலையை செய்வதற்காக அடைய செய்வதற்காக தான் பாபா என்னென்ன விஷயங்களெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க பாபா. இப்பொழுது யார் செய்வார்களோ அவங்க தான் அடைவாங்க. நீங்கள் பரிஸ்தாக்களாக ஆகணும். அப்படிப்பட்ட குணங்களை தாரணை செய்யணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்போது அகண்ட மகாதானியாக ஆக முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, பாபாவின் பண்டாரா எப்படி எப்போதும் நடந்து கொண்டிருக்குதோ, தினமும் கொடுத்து கொண்டே இருக்கிறாரோ, அதே மாதிரி உங்களது அகண்ட நங்கூரமும் துண்டிக்கப்படாமல் இருக்கணும், நடந்து கொண்டே இருக்கணுங்கிறாங்க பாபா. ஏன்னா உங்களிடம் ஞானத்தின் சக்தியின் குஷியின் நிறைந்த பண்டாரா இருக்குது. இதனை கூடவே வைத்து கொண்டு பயன்படுத்துறதுனால எந்தவித ஆபத்துமே கிடையாது. இந்த கஜானா திறந்து வைத்தாலும் கூட திருடர்கள்லாம் வரமாட்டாங்க. மூடி வைத்தால் திருடர்கள் கண்டிப்பாக வந்துடுவாங்க. மாயாங்கிற திருடர் வந்துடுவாங்கங்கிறாங்க பாபா. அதனால் தினசரி தனக்கு கிடைக்கும் கஜானாக்களை பார்த்து பிறகு தனக்காகவும் மற்றவர்களுக்காகவும் பயன்படுத்துங்க. அப்போது அகண்ட மகாதானியாக ஆயிடுவீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த ரூபத்தின் நினைவினால் சதா வெற்றியாளர் ஆக முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, சேவை மற்றும் ஸ்திதி, தந்தை மற்றும் நான் இந்த இணைந்த ரூபத்தில் இருந்து சேவை செய்தால் சதா பரிஸ்தாவின் அனுபவத்தை செய்வீங்க. எப்போதும் பாபாவுடன் இருக்கணும் மற்றும் பாபாவை உதவியாளராக ஆக்கிக்கொள்ளணும். இது இரட்டை அனுபவமாக இருக்குது. சுயத்தின் ஈடுபாட்டுடன் எப்பொழுதும் கூடவே இருக்கும் அனுபவம் செய்யணும் மற்றும் சேவையில் எப்போதும் உத உதவியாளராக இருக்கும் அனுபவம் செய்யுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.